அஸ்ஸலாமு அலைக்கும். அதிராம்பட்டினத்தில் பட்டுக்கோட்டை செல்லக்கூடிய ரோட்டில் இந்த பள்ளிவாசல் சமீபத்தில் திறக்கப்பட்டது. பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. அல்லாஹ் இந்த பிரம்மாண்டத்தில் எல்லா மக்களும் தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. மாஷா அல்லாஹ். பள்ளியினுடைய முகப்பில் வந்து நல்ல அழகான பசுமையான மரங்களை வளர்த்துருக்குறாங்க, பார்க்க அழகாக இருப்பதற்காக வேண்டி. பள்ளிக்குள்ளே நுழையக்கூடிய சுப்ஹான். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். அல்லாஹும்ம அஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக நவைத்துல் இஅ்திகாஃப மா தும்து ஃபி ஹாதல் மஸ்ஜிதில்லாஹி தஆலா. பெரிய ஃபேன். இந்த பள்ளியை எந்த மக்கள் செழிப்பாக்கினார்களோ அந்த மக்களை அல்லாஹ் செழிப்பாக்கட்டும். இந்த பள்ளி முழுமையான முறையில் ஆபாதாக திகழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.